ராயன் படம் பார்த்தாச்சு. ஸோ அதோட ரிவ்யூ பார்த்துடலாம் இப்போ. ராயன் தனுஷ் நடிப்பில் வெளியாயிருக்க படம் இது. இவருடைய ஐம்பதாவது படமா இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு இன்னைக்கு. ஸோ அவரே இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. படத்துல வந்து துஷாரா விஜயன், காளிதாஸ் ஜெயராமன், சந்தீப் கிஷன், எஸ் ஜே சூர்யா, பிரகாஷ் ராஜ், வரலட்சுமி, சரவணன் இப்படி பல பேர் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஓம் பிரகாஷ் கேமரா பண்ணியிருக்காரு. சன் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. ஸோ மிகுந்த எதிர்பார்ப்போட வந்திருக்க இந்த படம் எப்படி இருக்கு, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா இதான் ஒன்லைனுங்க. அதாவது சின்ன வயசுலே அப்பா அம்மாவை தொலைச்சிற தனுஷ் தன்னோட ரெண்டு தம்பிங்களான காளிதாஸ் ஜெயராமன், சந்தீப் கிஷன், அப்புறம் தங்கச்சி துஷாரா விஜயன் மூணு பேரையும் கூட்டிகிட்டு வடசென்னையில செட்டில் ஆறாரு. வடசென்னையில வந்து ரெண்டு பெரிய தாதாக்களா இருக்கக்கூடிய எஸ் ஜே சூர்யா அண்ட் சரவணன் அவங்க ரெண்டு பேரும் தான் சிட்டியை கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. ஸோ போலீஸ் ஆபீசரான பிரகாஷ் ராஜ் வந்து ரெண்டு பேருக்குள்ள சண்டையை மூட்டணும்னு நினைக்கிறாரு. அந்த சண்டையில அந்த கிராஸ் ஃபயர்ல தனுஷோட தம்பி சந்தீப் கிஷன் சிக்கிக்கிறாரு. அதற்கப்புறம் என்ன ஆகுது, தனுஷ் எப்படி அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறாரு, இதுதான் இந்த படத்தோட ஒன்லைன். ஸோ இந்த இந்த சின்ன கதையை ரொம்ப அழகா சொல்லியிருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு எதுக்கு இவ்வளவு ரத்த கலரியா ரத்த சொட்ட சொட்ட சொல்லியிருக்காருன்னே புரியல. ஸோ இன்னைக்கு வந்து ரவுடிலிசமும் அந்த கலவரம் அப்படிங்கிறதான் கான்செப்டா ஆயிடுச்சு. அதுதான் வந்து ரசிகர்கள் விரும்புறாங்கிற மாதிரியான ஒரு ட்ரெண்ட் செக்டரை மாத்தியாச்சு இன்னைக்கு. அதை தான் இதுல தனுஷும் பண்ணியிருக்காரு. ஸோ தனுஷ் ரசிகர்களை திருப்தி பண்ற மாதிரி படம் இருந்தாலும் கொஞ்சம் வயலன்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். பாக்குறவங்க எல்லாம் வந்து ஐயோ எப்ப வெட்டுவாங்களோ யாரை வெட்டுவாங்களோ ஒரு பரபரப்பு ஒரு பதட்டத்தோட பாக்குற மாதிரி தான் படம் இருக்கு. அடுத்து தனுஷோட நடிப்பு ஏற்கனவே தெரியும். தனுஷ் வந்து ஒரு நடிப்பு அசுரன் அப்படிங்கிற மாதிரி அந்த அசுரன் படத்துக்கு அப்புறமே பேசப்பட்டாரு. இதுலயும் அது மாதிரி தான் நடிச்சிருக்காரு. நடிப்புல மட்டும் இல்ல, டைரக்ஷன்லையும் ஒரு அசுரன் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு எல்லாரையும் கேரக்டர்ஸை வேலை வாங்கியிருக்காரு. அடுத்து துஷாரா விஜயன், அவங்களுக்கு வந்து ஒரு நடிப்பு ராட்சசி அப்படின்னு பட்டம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணியிருக்காங்க படத்துல. ஏற்கனவே வந்து நடிப்பு அரக்கனா இருக்கக்கூடிய எஸ் ஜே சூர்யா வழக்கம் போல போட்டி போட்டு இதுலயும் தன்னுடைய கேரக்டரை தூக்கி நிப்பாட்டிட்டாரு. அப்புறம் பிரகாஷ் ராஜ் கேட்கவே வேண்டாம். அப்புறம் ரெண்டு தம்பிங்க நடிச்சிருக்கக்கூடிய சந்தீப் கிஷன் அண்ட் காளிதாஸ் ஜெயராமன் ரெண்டு பேருமே சூப்பரா அவங்களுக்கு கொடுத்த ஒர்க்கை அட்டகாசமா பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து சரவணன், வரலட்சுமி இப்படி எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த ஒர்க்கை நல்லா பண்ணியிருந்தாலும் ஒட்டுமொத்தமா இந்த ராயன் படம் என்னவா இருக்கும் அப்படின்னாக்க, ஆக்சுவலா வடசென்னை பேக்ரவுண்ட்ல நிறைய படங்கள் பார்த்திருந்தாலும் திரும்ப திரும்ப அதே மாதிரியான கதை, அதே ரவுடிலிசம் தான். அதுல என்ன புதுசா பண்ண முடியும் தான் நம்ம பார்க்கணும். ஆனா இது அதே கான்செப்டை இன்னும் கொஞ்சம் கூடுதலா, அதாவது சக்கரை தூக்கலா இருக்கிற மாதிரி ஆஹ் ரத்த வாடை தூக்கலா சொல்லியிருக்க படம் தான் இந்த ராயன். ஸோ அதனால தனுஷ் ரசிகர்களை திருப்திப்படுத்தும் அதே நேரம் இவ்வளவு வைலன்ஸோட ஆடியன்ஸ் உள்ள வருவாங்களான்னா கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா இதெல்லாம் தான் படத்துக்கு ஒரு மைனஸா பார்க்கப்படுது. ஸோ ஒரு பக்கம் படத்தை தூக்கி நிப்பாட்டுறது தனுஷோட நடிப்பு, ஏ ரஹ்மானோட மியூசிக், ஓம் பிரகாஷோட கேமரா அப்படின்னு இருந்தாலும் அளவுக்கு அதிகமான ஓவர் டோசேஜ் அப்படிங்கிற இந்த வெட்டுக்குத்து ரத்தம்ங்கிறது கொஞ்சம் முகசுளிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. அதர்வைஸ் ஓவராலா ராயன் படம் தனுஷ் ரசிகர்களுக்கு ஒரு பிடிச்ச படமாக தான் கொடுக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அதனால விஜய் டாக்கீஸ்ல ராயன் படத்துக்கு ரேட்டிங் த்ரீ.